அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிகளுக்குரிய வினாவும் விடைகளும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று பார்க்கக்கூடிய பகுதி இயல் ஏழு மெய்கீர்த்தி செயல் பகுதி. அந்த செயலுக்குரிய கற்பவை கற்றபின் நிகழ்வு. இதில் அந்த பகுதிக்கு மேலே நூல்வெளி என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது கோப்பரகேசரி திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள் பெற்ற ராஜராஜ சோழனது மெய்கீர்த்தியின் ஒரு பகுதியை பாடமாக உள்ளது. அந்த பகுதிக்குரிய கற்பவை கற்றபின் வினா. இதற்குரிய வினா,
அவர்களை மீண்டும் திகார் சிறையிலே அடைக்க வேண்டும் என்று பாஜக வந்து திட்டம் தீட்டிக் கொண்டு இருப்பதாக
உங்கள் ஊரில் உள்ள பண்டைய வரலாற்று சின்னங்களின் ஒளிப்பட
சூடுபிடித்து இருப்பதால்
ஒளிப்படங்களை திரட்டி பட தொகுப்பேடு ஒன்றை உருவாக்குக என்று சொல்லக்கூடிய வினா. இதற்கு உங்கள் ஊருங்கிறது எங்கள் ஊர் என்று வைத்துக்கொள்ள வேண்டும். எங்கள் ஊரில் புகழ்பெற்ற வரலாற்று சின்னமாக அமைந்திருக்கின்றது. அந்த செய்திகளை பற்றி இதில் படங்களாக உங்களுக்கு தரப்படும். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டத்தில் உள்ள பெருமை பெற்ற புகழ்பெற்ற அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பெருமை பெற்றதாகும். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாகும். இதில் இறைவன் ஆண் பாதி பெண் பாதியாக தோற்றமளிக்கின்ற ஒரு நிலை. அந்த காட்சியைத்தான் உங்களுக்கு தொகுப்பாக படங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது நாமக்கல் மாவட்டத்திலே அமைந்திருக்கின்றது. அதற்குரிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலும் அங்கு இருக்கின்ற திருவிழாக்களும் அது வரலாற்றிலே இடம்பெற்ற செய்திகளும் உங்களுக்கு பட தொகுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பட தொகுப்பை பாருங்கள். அதற்குரிய வரலாறும் அதோடு சில செய்திகள் இணைத்து தரப்படுகின்றது. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.